கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நாம் அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் TASMAC போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? 50 போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு TASMAC அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்தில் தான். ஒரு அக்காவுக்கு பயந்துக்கிட்டு 50 போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுகன்னு எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். அவர் யாரு? பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ், அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சராக இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகரில் திமுக. தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதுதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில் அந்த கட்சி. நீங்கள் திருச்சிக்கு வந்தீங்கன்னா KN Nehru and sons, அவ்வளோதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீங்கள் டெல்லியை நீ பார்த்துக்க, இங்கே தமிழ்நாட்டை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதான் அங்கே திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஏகபோக உரிமை. ஹோல்சேல் அவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட் தமிழ்நாட்டுக்கு. இப்படி குடும்பமாக கொள்ளையடிப்பது தான் இன்னைக்கு தமிழக அரசியல், திராவிட அரசியல். இதுக்கு ஈவேரா பேரு, அண்ணாதுரை பேரு, திராவிட அரசியலுங்கிற சாயம், இந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஏமாற்றி கொள்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கிற ஒரு நடைமுறை, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ஊழல். இதையெல்லாம் அம்பலப்படுத்த வந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் தெரிவிக்கத்தான் இன்னைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். இது 1965 இல்லடா, 2025 என்பதைத்தான் இந்த மாம்பழ கூட்டம் காமிக்குது. இன்னைக்கு மேற்கு மாம்பலத்தில் என்ன சிறப்பு? 199 கவுன்சிலர் திமுக ஜெயிச்சாலும் எங்க கவுன்சிலர் பிஜேபியாக இருப்பார் என்று நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்களே. அப்போ இன்னைக்கு ஐயா பசும்பொன் தேவர் இருந்தா உங்க வாரி உச்சி முகர்ந்து கொள்கிற ஒரு கவுன்சிலராக, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுகிற ஒரு வார்டாக எந்த வார்டு இருக்கும்னா இந்த மேற்கு மாம்பலத்தை சார்ந்த 144வது வார்டு தான் இருக்கும்.
134. நான் அந்த 144 தடை உத்தரவாக கேட்டு கேட்டு இங்கே திருப்பரங்குன்றம் போராட்டத்தில் 144 போட்டான்ல, அது மாதிரி அது 144 தான் ஏறி போச்சு, 134. அப்படி ஒரு தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த மண் இந்த மண். பாரம்பரியத்தை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இருக்கிற பகுதி இது. ஆச்சார அனுஷ்டானத்தை போற்றுகிற மக்கள் இருக்கிற பகுதி. எல்லோரோடும் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் இருக்கிற பகுதி. அதனால இந்த பகுதி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாறி இருக்கிறது என்றால் விரைவில் டி நகர் சட்டமன்றமே பிஜேபியின் கோட்டையாக மாற இருக்கிறது. அதற்கான அறிகுறிகள்லாம் இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு அரசியல்ல. 2026 எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் சொல்லுவார்ல, மார்க் my words அப்படிம்பார்ல, அது மாதிரி மார்க் my words. இங்கே IS, intelligence, police எல்லாம் இருப்பீங்க. 2026 மே மாதத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்காது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடும் தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு விடும். நேஷனலிசம் அந்த அலைன்மெண்ட்ல தமிழ்நாடு இணைய போகுது 2026. அந்த மாற்றம் எப்படி வரும்ல எங்களுக்கு தெரியாது. ஒரே நாள் இரவு தான் ரசவாதம். ராத்திரி படுக்க போறப்ப கலைஞர் வாழ்கன்னு போட்டு தூங்க போறவன் காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு எந்திரிக்க போறான். என்னடா நேத்தனடா பயவுள்ள கலைஞர் வாழ்கன்னு தூங்க போனா காலையில என்னடா ஆச்சுன்னா என்னமோ ஆயிடுச்சு, இனிமே பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ல போறான். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமாக உருவாக போகும். அதற்கான பிள்ளையார் சொல்லி போட்ட பகுதி இந்த டி நகர் சட்டமன்றம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சாதான் அவர் பிரதமரான பின்பு எப்படி இருக்குன்னு தெரியும். பல விஷயங்கள் நம்ம காற்றுல கேட்டு கேட்டு மறந்துடுறோம். 11 வருஷம் ஆச்சு பாரத நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதற்கு முன்னால் 2004 இருந்து 2014 வரைக்கும் ஒரு பொம்மை பிரதமர் இருந்தார், மன்மோகன் சிங். பல பேர் மன்மோகன் சிங்கையே பப்பட்டா தான் காமிப்பான். என்னைக்குமே நாம உயர் அதிகாரி எஸ்ஆர்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு 10 வருஷமா அவர் உச்சரித்த ரெண்டே ஆங்கில வார்த்தை எஸ் மேடம் தான். அந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவருக்கு வேற வார்த்தையே தெரியாது. சோனியா காந்தி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற ஒரு பிரதமர். வெளிநாட்டுக்கெல்லாம் போனா பிரதமர் டம்மியா உட்கார்ந்திருப்பார். வர்ற வெளிநாட்டு அதிபர்கள் தலைவர்கள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தான் வணக்கம் சொல்லுவான், அம்மையாரைத்தான் பார்க்க வருவான். இவர் சும்மா கூட போவார், பிரதமர் என்பவர் கூட போவார். பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்ட மன்மோகன் சிங் ஒரு காலிங் பெல் அடிச்சா கூட பியூன் 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து எட்டி பார்ப்பான். அதுதான் பிரதமர் பதவிக்குரிய லட்சணமாக இருந்தது. இன்னைக்கு பிரதமர் மோடி காலிங் பெல் அடிக்க போறாருன்னா 10 செகண்டுக்கு முன்னாலே உள்ள அடிக்க போறதுக்கு முன்னாலே பியூன் வந்து எட்டி பார்ப்பான். அப்படி ஒருத்தர் இன்னைக்கு பிரதமராக இருக்கார்.
வெளிநாடுகள்ல எல்லாம் நம்ம நாட்டோட வேல்யூ பல மடங்கு கூடியிருக்கு. உங்க பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, பேர பிள்ளைங்க இருப்பாங்க, கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேல்யூ 10 ஆண்டுகளுக்கு முன்னால என்ன வேல்யூ, இப்போ என்ன வேல்யூ? இந்த வேல்யூ அடிஷனுக்கு யார் காரணம்? நரேந்திர மோடி காரணம் என்பதை நம்ம சொல்ல வேண்டாம், பிள்ளைங்க சொல்லும், பேர பிள்ளைங்க சொல்லும். 10 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில எல்லாத்துலயும் ஊழல். சுரங்கத்துக்கு அடியில நிலக்கரி தோன்றான், அதுல ஊழல். வானத்துல ஹெலிகாப்டர் பறக்குது, அதுல ஊழல். கண்ணுக்கே தெரியாத அலைக்கற்றைன்னு சொல்றான் ஸ்பெக்ட்ரம், அதுல 1,75,000 கோடி ஊழல். ஆ ராசான்னு ஏன் தெரியுமா பேர் வச்சாங்க அவருக்கு? அவர் செஞ்ச ஊழல் அமௌண்ட்டை கூட்டினா நம்மெல்லாம் ஆன்னு வாயை திறந்திருப்போம். ஐயோ அப்பா இவ்வளவு பண்ண, திமுகக்கே கலைஞருக்கே ஆச்சரியம், அப்பா ஆ ராசா அப்படின்னு வியந்து போற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஊழல். இன்னைக்கும் கூட வழக்கு இருக்கு. ஒரு கோர்ட்டு விடுவித்து விட்டால் கூட இன்னொரு கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி 2G spectrum ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டுகள் நடந்த ஊழல், இதெல்லாம் பிரம்மாண்டமான ஊழல் சொல்றேன். சின்ன சின்ன ஊழல் கணக்கே கிடையாது. தொழிலதிபர்கள்லாம் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமான பிரச்சனைக்காக அவங்க டெல்லி போவாங்க. அங்கே அதிகாரிகளை சந்திக்கணும், செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்க்கணும்னா 11 மணி 12 மணிக்கு செக்ரட்டரிஸ் பல பேர் கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பானா. ஏதாவது ஒரு கிளப்ல உட்காந்து கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பான். செக்ரட்டரி போய் கோல்ஃப் மைதானத்தில் தான் போய் பார்க்கணும். இல்லை டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பான். காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸே இருக்காது. ஆனால் எல்லாரும் சீரியஸாக சாயங்காலம் 4 மணி 5 மணிக்கு வந்துடுவான். ஏன்னா அப்போ தான் பிஸ்னஸ் நடக்கும், பேரம் படியும். ராத்திரி 10 மணி கூட ஆஃபீஸில் இருப்பான். இன்னைக்கு போங்க, 9:30 மணிக்கு எல்லா ஆஃபீஸரும் சீட்டில் இருக்காரா இல்லையான்னு டெல்லியில் செக் பண்ணி பாருங்க. ஏன் தெரியுமா? 9:30 மணிக்கு எல்லா செக்ரட்டரி இருக்கணும். ஏன்னா பிரதமர் 9 மணிக்கு வந்து சீட்டில், பிரதமர் சீட்டில் உட்கார்றாரு. அவர் யாரை கூப்பிடுவார், எந்த டிபார்ட்மெண்ட்ல பேசுவார், எந்த செக்ரட்டரியை கூப்பிடுவாரு, யாருக்கும் தெரியாது. பிரதமர் ஒரு வாரம் வெளிநாடு போயிட்டாரு, அமெரிக்கா போயிட்டாரு, நாளைக்கு மத்தியானம் தான் வர்றாரு. நாளான்னைக்கு தான் ஆஃபீஸுக்கு வருவாருன்னு நினைச்சு யாரும் அசால்ட்டா இருக்க முடியாது. ஏர்போர்ட்ல இருந்து நேரா ஆஃபீஸுக்கு போறாரு, வீட்டுக்கு போறது இல்லை அவரு. புரியுதா உங்களுக்கு ஆட்சி எப்படி மாறி இருக்குன்னு? இந்த நாட்டில் எந்த சட்டத்தையும் நரேந்திர மோடி மாற்றவில்லை, எந்த அதிகாரிகளையும் துறையிலிருந்து மாற்றவில்லை, எந்த ஆபீஸ் நடைமுறை அலுவலக நடைமுறையும் மாறவில்லை. இருக்கிற சட்டம், இருக்கிற அதிகாரி, இருக்கிற நடைமுறை அத்தனையும் வைத்துக் கொண்டு இந்தியாவில் எல்லாவற்றையும் மாற்றியிருக்கிறார் நரேந்திர மோடி. எல்லாம் மாறி இருக்கு இன்னைக்கு. இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள இருக்கிற சுப்ரீம் கோர்ட் தான் இருக்கு, இருக்கிற உயர் நீதிமன்றம் தான் இருக்கு, இருக்கிற பார்லிமெண்ட் தான் இருக்கு, இருக்கிற மீடியா தான் இருக்கு. ஆனால் எல்லாமே மாறி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கிறதுக்குள்ள என்ன பெஸ்டா பண்ண முடியும் என்று யோசித்து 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 செய்கிற ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கிறார். அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம், ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா?
வடக்கத்திக்காரன் இந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா, ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்ததில்லை. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும். நான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தால், பிஜேபி முதலமைச்சராக இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஓன்னு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது என்ன இளவு விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு. மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களில் கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா, தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள்னு சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவராக இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு தமிழ் பாடநூல் தயாரித்து நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏற்றுக்க மாட்டாராம். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சுக்கிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சிருட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழின்னு இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. 200 ரூபா சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி 200 ரூபா TASMAC சரக்கை வச்சு கட்சி நடத்துற. இவ்வளவு கூட்டத்தை கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாம கூட்ட முடியும்னு பிஜேபி நிரூபிச்சிருக்க, திமுகவால் நிரூபிக்க முடியுமா? பிஜேபியில் எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம். ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் 100 பேர் 200 பேர் வந்து பொது இடத்துல நின்று போராடி நாள் முழுக்க அரெஸ்ட் ஆகி மண்டபத்தில் இருக்கிறானே. Zero budget. பல மாவட்ட தலைவர்கள் சொல்லுவாங்க, சஞ்சீவியும் சொல்லுவார், ஒரு 200 பேர் மண்டபத்தில் அடைச்சிருக்கானையா, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளவு கட்சிக்கு செலவாச்சு, ஜீரோ பட்ஜெட் ஜி. வாட்ஸ்அப்பில் செய்தி போட்டோம், எல்லாரும் வந்துட்டான், எல்லாம் அரெஸ்ட் ஆகி ஜம்முன்னு உள்ள இருக்கிறான். ஏதோ போலீஸ் கொடுக்குற சாப்பாடு சரியில்லைன்னா நம்மளால சாப்பாடு ஸ்பான்சர் வாங்கி தருவானே தவிர பெரிய செலவு இல்லையே. ஒன்னால ஒரு 100 பேரை ஒரு 10 லட்ச ரூபாய் செலவழிக்காம ஒரு நாளைக்கு அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்க சொல்லி பார்க்கலாம். அரெஸ்ட் பண்ணா சோறேறி குதிச்சு ஓடி போடுறவன் தான் திமுக காரங்க, தெரிஞ்சுங்க. ஓடிடுவான் அந்த பக்கமா பின்பக்கம் மண்டப சவரில் என் பேர் எழுதிட்டீங்களே என்னை ஆள விடுங்கன்னு ஓடிடுவான். அதனாலதான் இன்னைக்கு திமுக அச்சப்படுது பிஜேபியை பார்த்து. வீரியமும் வீச்சும் உள்ள ஒரு கட்சி, தொண்டர் பலமுள்ள ஒரு கட்சி, ஆண்மை திறனுள்ள ஒரு கட்சி நமக்கு அரசியல்ல பெரிய சவாலா வந்து நிக்கிறானேன்னு பயப்படுறான் பிஜேபி. பிஜேபி பார்த்த பயம் அப்படிதான் வருது. நரேந்திர மோடியை பார்த்து பயம் அப்படிதான் வருது. சிங்கம் மாதிரில வர்றாரு.
எங்கே போனாலும் மோடி பேரை சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் உலக நாடுகளுக்கு போறாரு, எங்கே போனாலும் வாங்க ஸ்டாலின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் மோடி ஐயா எப்படி இருக்காருன்னு கேட்குறான். இவருக்கு இங்கிலீஷும் தெரியாது, அந்த நாட்டு மொழியும் தெரியாது. அவன் கேட்கறது தமிழில் புரிஞ்சிக்கவும் முடியாது இவரால். பெங்காலில் போய் வங்க மொழி பேசினார்ல, எழுதி கொடுத்து தப்பு தப்பா, அந்த மாதிரி திணறி போய் வந்துட்டு போறார். அவ்வளவு உலக நாடுகளில் நம்ம பேர் தான் இருக்கு. பிஜேபி பேர் தான் இருக்கு, நரேந்திர மோடி பேர் தான் இருக்கு, இந்தியா பேர் தான் இருக்கு. ட்ரம்ப்பே நம்ம நரேந்திர மோடி ரசிகர் மன்றம் வச்சுட்டு மாதிரி தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. பாகிஸ்தான்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு, இந்தியாவிற்கு நரேந்திர மோடி மாதிரி பிரதமர் தேவை என்பது எல்லாரும் பேசுறாங்க உலகம் எல்லாம். நான் ஒருபடி மேலே போய் சொல்றேன், பாகிஸ்தானுக்கே நரேந்திர மோடி பிரதமராக இருக்கணுங்கிறார். அந்த பிரதேசத்தை நம்மோட சண்டை போட்டு தனிநாடு வாங்கிட்டு போச்சு. தனிநாடு வாங்கிட்டு போனே நல்லா இருக்கியா நீ? இன்னைக்கு உன் ஊரில் எங்கே போனாலும் தெருவெல்லாம் துப்பாக்கி விற்கிது, குண்டு விற்கிது, தோட்டா விற்கிது, எல்லா இடத்துலையும் குண்டு வைக்கிறான். ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா கூட நல்ல கார்டியாலஜிஸ்ட் அங்கே கிடைக்க மாட்டேங்கிறான். அங்கேருந்து சென்னையில் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு போகிறாங்க பாகிஸ்தான்காரெல்லாம். இன்னைக்கு பாகிஸ்தானை ஜெயிக்கணும்னா பெரிய படையெல்லாம் அனுப்ப வேண்டாம், நரேந்திர மோடி ஒரு 50 கிலோ கோதுமை அனுப்பிச்சா போதும், அவன் கதை முடிஞ்சது. அங்கே அப்படிதான் கோதுமைக்கு அலையிறான், பெட்ரோல் டீசலுக்கு அலையிறான், மருந்து மாத்திரை இல்லாமல் அலையிறான். தனியா போய் இந்தியாவோட இருக்க மாட்டோம்னு சொல்லி தனியா போய் வாழ்ந்து என்னத்தை கண்ட நீ? எனக்கு இந்தியா எங்க இருக்கு, பாகிஸ்தான் எங்க இருக்கு? அந்த இந்தியாவோட உச்சத்துக்கு வந்தது காரணம் யாரு? நரேந்திர மோடி தானே. மோடி பிரதமராக இருக்கும்போது இந்தியாவோட GDP 1.5 trillion dollar, 70 வருஷமா 1.5 ட்ரில்லியன் டாலர். இன்னைக்கு 11 வருஷம் ஆட்சிக்கு பிறகு இந்தியாவோட பொருளாதாரம் 4 ட்ரில்லியன் டாலரை கடந்து விட்டது நண்பர்களே. நம்மளுடைய டார்கெட்டு 5 ட்ரில்லியன் டாலரா வரணுன்றது தான். இந்த தேசத்தை தெய்வமாக பார்க்கிற RSS இயக்கத்திலிருந்து வந்த ஒருவன் நடத்துகிற ஆட்சி, அதனால அது நடக்குது. இல்ல வேற யாராவது இருந்தா எப்படி செய்ய முடியுதுல? மக்களை நேசிச்சவர் தான் தலைவனா இருக்க முடியும். மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றவன் இல்லை. இல்ல இவனுக்கு என்ன செய்ய முடியும்னு யோசிச்சே இருக்கிறவன் தலைவராக இருக்கும்போது ஆட்சி எப்படி இருக்கும்? இன்னைக்கு செங்கோட்டையில நின்று கொண்டு நரேந்திர மோடி பேசுகிறார், இந்தியா உலக நாடுகளிலிருந்தெல்லாம் உணவு வாங்கின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஐநா சபை அங்கீகரித்தால் உலகத்தின் ஏழை நாடுகளுக்கெல்லாம் இந்தியா உணவளிக்க தயார் அப்படின்னு அறிவிக்கிறார். சகோதரர்களே, இன்னைக்கு நாம கோதுமை ஏற்றுமதி பண்றோம், அரிசி ஏற்றுமதி பண்றோம், யூரியாவும் ஃபெர்டிலைசரும் ஏற்றுமதி பண்றோம். நம்முடைய ராணுவ உதிரி பாகங்கள் எப்போ நிர்மலா சீதாராமன் ராணுவ அமைச்சர் ஆனாங்களோ ஸ்பேர் பார்ட்ஸ் இம்போர்ட் குறைந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்த முதல் டிஃபென்ஸ் மினிஸ்டர். இன்னைக்கு ராணுவ உதிரி பாகங்களை நாம ஏற்றுமதி செய்யறோம். 1 லட்சம் கோடிக்கு மேலாக அதுல பணம் வருது. இந்த பட்ஜெட்ல நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறாரு, எண்ணெய் வித்துக்கள் மீது இம்போர்ட் டாக்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் வெளிநாடுகள்ல இருந்து எண்ணெய் இந்தியாவிற்குள் வரவே வராது, நமது உற்பத்தியே நமக்கு போதும், நாம ஏற்றுமதி செய்யலாம். அந்த அளவுக்கு எண்ணெய்க்கு ஆயில் சீட்ஸ், ஆயில்ல ஒரு செல்ஃப் சஃபிஷியன்சி, தன்னிறைவுக்கான ஒரு பயணம். மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு லெட்டராவது எழுதிடுவாங்க பிரைம் மினிஸ்டருக்கு.
அந்த ஒரு லெட்டர் என்னவா இருக்கும்? அது கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் குஜராத்திலேயே நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தாலும் என்ன எழுதுவாங்கன்னா, எங்கள் மாநிலத்தில் யூரியா பற்றாக்குறை இருக்கு, விவசாயிகளுக்கு யூரியா வேணும், உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுக்கு இத்தனை டன் யூரியாவை ரிலீஸ் பண்ணி மத்திய தொகுப்பிலிருந்து எங்களுக்கு அனுப்பிச்சு எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு லெட்டர் எழுதிட்டே இருப்பாங்க. கலைஞர் லெட்டர் எழுதுவார், ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப லெட்டர் எழுதுவார். வேற என்ன பண்றது, யூரியா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. அந்த கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் தான் நம்ம அண்ணன் அழகிரி வேற மந்திரியா இருந்தார். நல்ல அமைச்சர் இருந்தாலே யூரியா இல்லை, அழகிரி அமைச்சராக இருந்தால் என்ன கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. நரேந்திர மோடி பிரதமர் ஆன பின்பு 2014க்கு அப்புறம் ஒரு மாநில முதலமைச்சரும் எனக்கு யூரியா வேணும் பற்றாக்குறை இருக்குன்னு இது வரைக்கும் ஒரு கடிதம் கூட எழுதலை. எங்களுக்கு உரத்தட்டுப்பாடு இருக்கு, எங்களுக்கு உரத்தை உடனே ரிலீஸ் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் ஒரு முதலமைச்சர் கூட எழுதவில்லை. ஏன் எழுதலை தெரியுமா உங்களுக்கு? இடையில யூரியால நிறைய பதுக்கல் நடந்தது, கள்ள மார்க்கெட் இருந்தது, நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யூரியாவை கடத்தினாங்க. நான் சொன்ன ஆச்சரியமா இருக்கும், பாலில் யூரியாவை கலந்தான். குழந்தைகள் குடிக்கிற பாலில் கூட கொஞ்சம் யூரியாவை கலந்துட முடியும், மில்க் பவுடரில். அப்படியெல்லாம் ஒரு கள்ள மார்க்கெட், கலப்பட சந்தையெல்லாம் இருந்ததை மாற்றி ஒரு சின்ன டெக்னிக் பண்ணாரு நரேந்திர மோடி. என்ன டெக்னிக் தெரியுமா? யாராவது தெரியுமா? அந்த கூட்டத்தில் யாராவது சொல்லுவீங்களா? நீம் கோட்டட் யூரியான்னு போட்டார். வேப்பெண்ணெயை தடவி கூடுறா, அதுக்கப்புறம் கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும்டா அப்படின்னு சொன்னார். அந்த வேப்பெண்ணெய் தடவுறப்ப அது மண்ணுக்கு வேற உரமாகுது, சத்தாகுது. வேப்ப மரத்தை வேப்பம் கொட்டை எடுத்து நீம் ஆயில் தயார் பண்ற அந்த விவசாயிகளுக்கு அதுல பணம் கிடைக்குது, பெரிய மார்க்கெட் கிடைக்குது அவங்களுக்கு. இன்னைக்கு யூரியா தட்டுப்பாடு இல்லை. இந்தியாவில் எந்த யூரியா தொழிற்சாலையும் நிர்வாகம் செயலிழந்து இல்லை. 4 புதிய உர தொழிற்சாலைகள் போன மாதம் அஸ்ஸாம் உட்பட புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு யூரியாவிலையும் சரி உரத்துலையும் சரி தட்டுப்பாடே இல்லாமல், அதே சமயத்தில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கும் திருப்புகிற முயற்சியும் சேர்த்து செய்கிற ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி. ஒரு தடவை நான் ஒரு ஜோக்கு சொல்லுவேன். ஸ்டாலின் ஒரு தடவை துரைமுருகன் சொன்னாராம், இந்த கமலஹாசன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னே அப்படின்னாராம். ஏன்னே எப்படி சொல்றீங்க? இல்லை, அவருக்கு பேரில் கமல் வருது, இந்த பிஜேபிக்காரன் கமலாலயம்னு பேர் வச்சிருக்கான். ஒருவேளை அவன் கமலாலயம்னு பேர் வச்சதுனால கமலாலயத்துக்கும் கமலுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமோ, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? அண்ணே அப்படிலாம் சந்தேகப்படாங்க, நம்ம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம், அறிவுக்கு நமக்கு சம்பந்தமா இருக்கு. அதனால திருப்பி அடி, திருப்பி கேள்வி கேளு, அவனை அம்பலப்படுத்து. அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லைப்பா, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. திராவிடமாயன்னு ஒரு புத்தகம் எழுதினார் சுப்பு, இது வரைக்கும் ஒருத்தன் பதில் சொல்ல அந்த புத்தகத்துக்கு. அதுல இருக்கிற விஷயத்துக்கு எதுக்கும் பதிலே கிடையாது. சும்மா விமர்சனம் வைவான், ஜாதியை சொல்லி திட்டுவான்.
பூணூல் வேலை செய்யுது, அது வேலை செய்யுதுன்னு திட்டுவான். இப்போ பேசிப்பாரு, என்ன 2026க்கு அப்புறம் நீ பூணூல்னு ஒரு வார்த்தையை பேசிப்பாரு, என்ன நடக்குன்னு பாரு. ஆட்சி மாறும்போது காட்சியும் மாறிவிடும் என்பதைத்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொன்னா பாரதி. அது மாதிரி தான் கம்சன் ஆட்சியில, அது கம்சன் ஆட்சி, இது சன் ஆட்சி, அவ்வளவுதான். ரெண்டுக்கு வித்தியாசம். சன்னுக்கும் கம்சனுக்கும் என்ன வித்தியாசம்? அங்கே எப்படி ஒரு கிருஷ்ண பரமாத்மா வந்தானோ இங்கேயும் ஒரு கிருஷ்ண பரமாத்மா வருவாயா. அங்கே ஒருத்தன் வந்தா இங்கே 1,00,000 பேராக பாரதிய ஜனதா கட்சின்ற பேர்ல வருவான். நிச்சயம் நடக்கும். அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் எல்லா மொழியும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். எல்லா மொழியும் கற்றுக்குவோம். TASMAC என்ற பேச்சே இல்லாமல் முற்றிலுமாக போதையிலிருந்து தமிழகத்தை மீட்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அரசாங்கத்திற்கு ஆலயத்தில் இடமில்லை. எப்படி கிறிஸ்தவ தேவாலயங்களை கிறிஸ்தவர்களே பார்த்துக் கொள்கிறார்களோ, இஸ்லாமிய மசூதிகளை முஸ்லீம்கள் அதை பார்த்துக் கொள்கிறார்களோ, நிர்வகித்துக் கொள்கிறார்களோ, இந்து ஆலயங்களையும் இந்துக்களே நிர்வகித்துக் கொள்வார்கள், பார்த்துக் கொள்வார்கள். ஆலயத்தில் அரசுக்கு இடமில்லை, வெளியேறுன்னு சொல்லுவோம். பிஜேபி அதற்கான முதல் கையெழுத்தை போடும். Government should be a facilitator, government should not be a controller. உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்காக, சமுதாயத்தை கண்ட்ரோல் பண்றது அரசாங்கத்துக்கு வேலை. மக்கள் எந்த திசை வழியில் போகிறானோ அவனை அழைத்து செல்வதுதான் ஒரு அரசியல்வாதியோட வேலையை தவிர, தான் விரும்புகிற இடத்துக்கு இவனை மக்களை இழுத்து செல்வது அரசியல்வாதியோட வேலை இல்லை. அப்படி இழுத்துட்டு போற அரசு திமுக அரசு. நல்ல இலக்குகளை நோக்கி, தேசியத்தை நோக்கி, தெய்வீகத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.